இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானலிசன். இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஆக்கமா. கொட்டு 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 பனைக்குள் கிளி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். கொட்டு அந்த பனைகள் விழுந்திருந்தால் அந்த கொட்டை இதுக்குள்ள அதில் அது ஓட்டை வச்சு அதுக்குள்ளே இருந்தால் பனைகளை அதை கொட்டு பனை என்று சொல்வார்கள். கொட்டு கொட்டு நாட்டுக்குத்து நாடகங்கள் இடம்பெற கொட்டை போட்டு இரவிரவாக அதை விழா நடாத்துவார்கள். கொட்டகை என்று ஒரு பதம் இருக்கின்றது. கொட்டு கொட்டு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொட்டி தீர்த்ததுன்னு சொல்வார்கள். ஒரு பக்கம் அங்காளி பக்கத்தில் கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொட்டி தீர்த்தாங்க. மற்றது அரிசியும் எள்ளதுகள் இல்லத்தில் கொட்டி சிந்தி சிந்தி கிடக்குதுன்னு சொல்லுவார்கள். கொட்டு கொட்டு தாளவாத்தியம் திருமண வீட்டில் கோலாகலமாக இடம்பெற்ற ஒரு தாளவாத்தியத்துக்கும் கொட்டன்னு இருக்குது. கொட்டு கொட்டு தேள் கொட்டி பல பேராக அதனால் மலையக பகுதிகளெல்லாம் குளவி கொட்டுறது தேள் கொட்டி எல்லாம் வைத்தியசாலை அனுமதித்திருந்தார்கள். கொட்டி என்று கொட்டு கொட்டு நிலந்தோண்டி மரம் நட மண்வெட்டியால் கொத்தி நடுவார்கள். இது அகராதி சொல்ல இருந்தது. மண்வெட்டி என்ன ஒரு பதம் இருக்கின்றது. கொட்டு கொட்டு பனிக்காலம் வந்தவுடன் மரத்துண்டுகள் நெருப்பில் போட்டு எரித்து சூடு ஏற்றுவார்கள். மரத்துண்டுகள் ஒன்றும் ஒரு பதம் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
நன்றி நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானி.
வணக்கம், வாருங்கள். நேர் சொல்ல சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று கொட்டு கொட்டு, என்னுடைய பொறிச்சொல் கொட்டு என்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாகின்றது. கொட்டு அன்பென்று கொட்டு முரசே மக்கள் அத்தனை பேரும் நிகராம் இன்பங்கள் யாவும் பெருகும் இங்கு யாவரும் ஒன்றென கொட்டு என்று என்று பாரதியாரின் ஒரு பாடல் ஒன்று கொட்டு என்று சொல்லி வந்திருக்கிறது. பண்டைய கால மன்னர்கள் யுத்தத்தில் வென்றுவிட்டால் வெற்றி எட்டு திங்கும் வெட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசு கொட்டி ஆரவாரத்தோடு நாடு திரும்புவார்கள். கொட்டு முரசு கொட்டும் மழையில் சொட்ட சொட்ட நனைந்தது அந்த காலம். வாங்கி சேகரித்து வைத்த உணவுப் பொருட்கள் கெட்டு போனதால் குப்பையில் கொட்டியவர்களும் உண்டு. வெளிநாடுகளில் வீணாக கொட்டப்படும் உணவுப் பொருட்கள் வறிய நாடுகளில் உள்ள மக்களுக்கு ஒரு மாதத்துக்கு போதுமானதாகுமாம்.
அருவிகளில் இருந்து கொட்டும் நீரை பார்க்க அழகாக இருக்கும். தேன் குளவி கொடுக்கினால் கொட்டும் போது வலி தாங்க முடியாததாக இருக்கும். கொட்டு மேளம் கொட்ட மணமகன் மணமகள் கழுத்தில் மங்கள நான் பூட்டினார். சிலர் மனதில் சிலர் மனதில் உள்ள வெறுப்பை வார்த்தையால் கொட்டி தீர்ப்பார்கள். சீமேந்தில் மண்ணை கொட்டி கலந்து பயன்படுத்துவார்கள். இவ்வளவுதான் நான் என்னுடைய கொட்டு. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். குழவி கொட்டுறதெல்லாம் விட்டுட்டீங்களே.
இந்த எழுதியிருக்கு, நான் எழுதியிருக்கிறேன்.
ஆம் ஆம். அவ சொன்ன வாணி தே கொட்டுற
நான் நான் சொன்னேன்
தேள் குளவி தேளும்
கொட்டு கிணறு, கொட்டு கிணறு,
தேள் குளவி கொள்றேன்.
கொட்டு கிணறு. அதுதான் நான் இப்ப குளா அது மற்றதுதான். இந்த இந்த கொட்டு கிணறு அது அது எழுதியில கொட்டு கிணறு, ஓ, கொட்டு கிணறு அந்த மற்றது தியாக்கா சொன்ன மாதிரி அந்த பனை மரத்துல அந்த அடியில அந்த அந்த கொட்டு அதை அதைத்தான் கொட்டுன்னு சொல்றது.
கொட்டு கிணறு, கிணத்து கொட்டுற.
அந்த கொட்டு கொட்டு கிணறு வச்சு தண்ணி அழு தண்ணி அள்ளுவார்கள்.
கொட்டு பண்ண கொட்டி
அது காடுகளில் அந்த கிராமப்புறங்கள்ல அந்த காடு பகுதியில் இருக்கிறவர்கள் அந்த கொட்டு கிணறை தான் அதிகமாக பாவித்தார்கள். அதை எழுத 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 இல்லை மறந்துட்டேன்.
சரி, நன்றி.
ஆம்.
ஆ,
தேள் தேள் கொட்டும் நாள் விஷம் என்று சொல்வார்கள். தேள் தேளும்.
தேள் குளவி. ம்
தேளும் உளவியும்
ஆ ஆ ஆ அதைத்தான் வாணி ம் ம் சொல்லியிருந்தேன். மற்றது கொட்டு மேளம். திருமண வீட்டில் கொட்டு மேளம் மிக சிறப்பாக அஹ், வாசிப்பார்கள், கேட்பதற்காக இருக்கும். மற்ற அருவியிலிருந்து நீர் வடிவதையும் அஹ், கொட்டி கொண்டிருக்கிறது என்று கூறுவார்கள். நன்றி, வணக்கம்.
கொட் வணக்கம்.
வணக்கம் மணிமோகன். இந்த பேனையாலையும் மைய கொட்டுறது
தெளிக்கிறது,
பேனை, ஓ அந்த இதால மைஸ்ல வேலையில எழுதிக்க கொட்டும்.
அது தெளிக்கிறது தெளிக்கிறது
அந்த நிப் சரியில்லாட்டி
அது கசிகிறதுன்னு சொல்றது என்ன?
ம்.
கொட்டுறது, தெளிக்கிறது,
கசிகிறது.
அது கொட்டுறையில் தெளிச்சு விடுறது,
உம்
தெளிக்கிறது.
மை ஊத்துறது, மை ஊத்தப்படும் என்று
தெளிக்கு பேணி தெளிக்கிறது, மற்ற கசிகிறது.
மை கொட்டுது மை
சொல்வார்கள்.
ம்.
கொட்டுதுன்னு சொல்றவே வாணிமோகன் சில பேர்.
மை கசியுது என்று சொல்வார்கள்.
இல்லை, மை தெறிக்குதா இல்லாட்டி ஊத்துண்டு.
இல்ல
கசியுது.
லாஜினி அல்பான்ஸ்
தெளிக்கிறது, தெளிக்கிறது.
வணக்கம்.
என்னோட சேர்த்து கதைக்கல. அந்த
ஐயோ
வணக்கம் வாணியர்களே, நான் ஒரு கொட்டை சொல்றேன்.
கூட்டு சேர்க்கிறாங்க.
மை கொட்டுதுன்னு சொல்றவே வாணிமோகன்.
அதைத்தான் சொல்லுவோம் நான். என்ற முடி கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
ஆ,
முடி கொட்டுது இல்ல, நல்ல அடர்த்தியான முடியா கிடக்கு.
அதே முடிமய கொட்டுகிறது சொல்றதா
அடடா. இத ஆமா. இந்த கால் காவாசியும் இல்லை தற்போது.
முடி
மற்றது ஆம், அஹ், க- இந்த இது மாதிரி அரிசி மூட்டை எல்லாருக்கும் இதெல்லாம் ஒரு ஓட்டை வந்தால் அந்த சொரிஞ்சு சொரிஞ்சு கொட்டுன்றதையும் சொல்லுவீங்கன்னா கொட்டுது இந்த பாருங்க கூட அரிசியும் கொட்டுதுன்னு சொல்லியிருக்கு.
கொட்டி
கொட்டுண்டு வச்சு ஓட்டை சாக்கு ஓட்டையால
அதான் சொல்றது.
எழுதுனாங்க.
ம், ம். மற்றது அதை சொல்லி தேளும் அதுங்களை கொட்டினா கொட்டுறது.
தேன் கொட்டுறதுன்னு சொல்றதே வாணிமோகன்.
ஆனா, கொட்டுது கொட்டுது கொட்டுது.
தேள் கொட்டுறேன்னா சொல்றேன்.
தேள் தேள்
தேள் குழவி கொட்டு,
தேன் தேன்
குளவி கொட்டுறது,
அந்த குளத்தினால் கொட்டிட்டு
கொட்டும் குளவி கொட்டும்.
குளவி கொட்டுறது நான் சொல்றது.
கொட்டுறது.
தேளும் கொட்டுறாங்க.
அதெல்லாம் எழுதி
தேளும் விஷத்தை கொட்டுறேன்னு தான் சொல்றாங்க.
தேள் குளவி கொட்டும்.
அத
ம் தேள் குழாவி எல்லாம் கொட்டுறதுன்னு சொல்றது.
இல்ல இந்த குரூப்பா போய்க்க அந்த இசை கருவிகளோட எல்லாரும் போய்க்க சொல்லி அந்த மாதிரி கொட்டு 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 செய்யணும் மாட்டேன். நல்லா அந்த
கொட்டுறது, அது கொட்டுறது.
இல்ல, அது கெட்டி மேளம்.
இப்ப தாமரக்கா சொன்னது கொட்டு மேளமா, அது கட்டி மேளம்னா சொல்றது.
இல்ல இல்ல.
கட்டி மேளம்
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஆ, ஆம் வாணி, ஆம்
கொட்டினார்கள் என்று.
இல்ல இல்ல.
ஆம், கெட்டி மேளம் தான், கொட்டு மேளம்.
கெட்டி மேளம் கொட்டுறேன்னு சொல்ற வாணி, கெட்டி
மேளம்
ஓ, கெட்டி
மேளம் கொட்டுறேன்னு
கெட்டி மேளம் கொட்டுறது.
மேளம் கொட்டு. ம்.
தெரியுமா பற அந்த அதுகள்ல அடிக்கிறதையும் சொல்லி வேணும். அந்த மாதிரி நல்ல சத்தம் நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டுது என்ன பண்ணது அடிக்கிறதா அப்படி சொல்றது.
ஆமா,
இல்ல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறான்னு தான் சொல்றது. மேளம் கொட்டுறேன்.
ஆஹ் அது சொல்ல நல்லா கொட்டுது.
மேளம் கொட்டுறதுன்னு சொல்லுவார்கள். கெட்டி மேளம் கொட்ட,
மேளம் கொட்டுறேன்னு சொல்றது,
கெட்டி மேளம்னு சொல்றது ரெடியா கொட்டி சொல்றது இல்ல.
கெட்டி மேளம் கொட்ட,
இந்த
கெட்டி மேளம் கொட்டுறதுன்னு சொல்றது,
கெட்டி மேளம் கொட்ட மணமகள் மண மணமகன் மணமகள் கழுத்தில் மங்கள நான் கூட்டினார் என்றுதான் நான் சொல்லியிருந்தேன்.
அந்த
கெட்டி மேளம் கொட்டனா நான் கொட்டு மேளம்
கெட்டி மேளம் கொட்டுறதுன்னு சொல்றது.
ஓ
பள்ளி பள்ளி டிக் டிக் டிக்கண்டா எல்லாரும் சொல்லி வேணும். இது என்ன ஒரே சத்தம் நீ கதை கேட்க பள்ளி மாதிரி என்ன கொட்டு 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 அந்த கொட்டுவான்னு சொல்லி வேணும். அதையும் கதைக்கிறது ஆட்கள்
அது அப்புறம் குற்றத்தையும் கொட்டுறதுன்னு சொல்றேன். இப்படி குட்டு குட்டுறது இருக்குத்தானே, அதையும் தலையில கொட்டி போடணும், அப்படியும் இருக்குது ஒன்று.
என்ன கொட்டு?
தலையில கொட்டு
தலையில
மற்றது கிணத்து கொட்டில் பிள்ளைய விட்டுட்டு வந்து நீ எப்படி கேட்கறது இல்லை, அதான் வந்து பெரிய கொட்டுகள் இருக்குதானே.
கொட்டிட்டாங்க.
அது கட்டு, அது வந்து நாங்க அது கட்டன், நாங்க கட்டுன்றோம்.
அது கட்டு வாணி,
கிணத்து கட்டிலே கட்டில பிள்ளைய விட்டு கிணத்து கட்டில பிள்ளைய விட்டுட்டு
அது கட்டுன்னு சொல்ற. கிணத்து கட்டுல பிள்ளைய கிடத்திட்டு
இல்லை, அது கொட்டுகள் வச்சு
வந்த மாதிரி.
அது கட்டு.
கொட்டுகள் வச்சு தான் கீழே இறக்குறது கிணத்து கொட்டு.
இல்ல இல்ல உயரமா உயரமாக்குறது. உய நிலத்துல இருந்து கொஞ்சம் உயரமா இருக்கும்.
இல்லை இல்லை, ஆக்குறது இல்லை, ஆக்குறது இல்லை. அப்படியே அஞ்சாறு கொட்டுகள் என்ன வச்சுதான் அந்த கொட்டுகளை
ஆஹ் ஆஹ்
கிழக்கு மாநிலத்துல கொட்டுன்னு தான் சொல்றது.
இறக்கித்தான்
உள்ளுக்கு இறக்குற மன
அதை கீழே இறக்கி ஒரு அஞ்சு ஆறு இதுகள் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
கொட்டு உம்
உம் உம்.
அதை இறக்கி தான் கொட்டுறது.
எல்லா கொட்டும் வந்துட்டு
கொட்டு கொட்டு கொட்டு
கொட்டுது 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 பாரு, ஒரு பாட்டு இருக்குல்ல, கொட்டுது கொட்டுது.
எங்கட வீட்டு எங்கட வீட்டை சின்னதொண்டு கொட்டுது இப்ப.
எல்லாத்தையும் கொட்டுறான்.
கொட்டுது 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 பாரு அங்கே ஏதோ ஒரு பாட்டு இருக்கு.
ஆஹ் இது கொட்டுது இந்த இருந்துட்டு. ம்.
கொட்டுது கொட்டுது கொட்டுது.
நன்றி. சரி
வருகிறது இல்லையே கொட்டுப்பாட்டு.
யாரா
என்ன என்ன அது இன்னும்
கொட்டுப்பாட்டு கொட்டு கொட்டு.
கொட்டுப்பனி என்று சொல்ற, கொட்டுப்பனி என்றது பனி, கொட்டுப்பனி என்று சொல்றது.
கொட்டு பனை.
அதுக்குள்ளதான் கிளி கூடு கட்டி முட்டை கொட்டுப்பனி.
கொட்டு பனிக்கு. ஆமா ஆமா.
நாங்கள் அந்த அரிசியை கொண்டு போய் இப்படி கவுண்டு கொட்டி போட்டோம்.
அது அது என்னண்டு அந்த ஓட்டை ஆக்குறதும் தெரியாது இடையில.
அது கொத்தி கொத்தி எடுத்து கோட்டை ஆக்குறது.
அரிசி கவுண்டு கொட்டுண்டா என்ன கொட்டி போட கொட்டு கவுண்டு கொட்டி கொட்டு.
இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டு தான் இந்த பெரிய இதில் எடுத்து இது கொட்டுறது, கொத்துறது, கூடாக்குறது.
என்ஜினியர் என்ஜினியர்.
சரியா, நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணியக்கா, வணக்கம்.
பாருங்க. நான்
ஆம், நானும் கொட்டு கொட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆஹ் எல்லாரும் சொல்லி இருக்கிறார்கள். கொட்டுன்றது மேலிருந்து கீழே விழுகிறது. ஆனா ஒரு இடத்தை விழுகிறதை தான் கொட்டு என்று சொல்லலாம். அந்த சிந்தி விழுந்தால் அது வேற கருத்து. இந்த ஒரே இடத்தை வந்து விழுந்துற ஒரே இடத்தை வந்து விழுகிறத கொட்டு என்று சொல்லலாம் என்று நான் நினைச்சு கொள்றேன்.
ஓ, கொட்டுனா அது சிதறும் தானே பிறகு.
நிறைய கொட்டுகள் வந்தது. ஆஹ் பனங்கொட்டு வந்தது, நிறைய இருக்குது.
மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
கொட்டுற ஆக்களுக்கும் கொட்டுறது என்று சொல்றது, குட்டுறத கொட்டுறதுன்னு சொல்றது. ஆஹ் மற்றது சொன்ன இவர்கள் சொன்ன மாதிரி கொட்டு தான் நான் மலை கொட்டு அதை சொல்லிட்டேன் எல்லாரும் என்று சொல்லி எல்லாரும் சொல்லி இருக்கணும். ஆஹ் கூடுதலா கொட்டு என்றது இந்த கொட்டுதல் அதுல இருந்து இந்த நிறைய சொற்கள் வந்து கொண்டிருக்கின்றது வாணி.
ஆ, நன்றி நன்றி.
நன்றி.
வண வணக்கம் வாணி. இந்த கொட்டு பலகாரம் தெரியுமா?
என்ன வராரம் கொண்டு
ம்?
கொட்டு கொட்டு பலகாரம்.
வராரமோ? அது என்ன தெரியா?
அது என்ன பலகாரம்? கொட்டு பலகாரம்.
அ கொட்டு பலகாரம் என்று சொன்னா அந்த இல்ல அந்த தட் அந்த நீங்க அந்த சோஃபின்னு சொல்லுவீங்க, சிப்பின்னு சொல்ற மாதிரி அச்சில பெருசா உருட்டி சுடுவார்கள்.
தோட்டச்சா? ஓ ஓ
அந்த மாவை மாவை அப்படியே தட்டியா தட்டி போட்டு உருட்டி விட்டு அந்த கொட்டு கிணறு மாதிரி வரும்.
ம். ஆ, அது
அதான் அந்த புல்லு கரண்டி பின்பக்கமா போட்டு அஹ், உருண்டையாக்கி
இல்ல அதுக்கு அச்சு அச்சு இருக்குது. அச்சு
அல்லாட்டி வாழை தடல்ல நடுவுல போட்டும் செய்யறது.
அச்சு பலகை,
ஓ அப்படி அது அது சொல்றது சோஃபி.
அச்சு பலகையில போட்டு உருட்டு.
அதுல பெருசு அச்சு பல பலகை இருக்குது பெருசா.
அச்சு பலகைண்டா என்ன? சும்மா பலகை தானே அது, அச்சு
இல்ல
இல்ல இல்ல,
பலகை இருக்கும்.
அச்சுல டிசைன் விட்டிருப்பார்கள் அந்த பூக்கள் மாதிரி.
டிசைன் போட்டு வச்சிருப்பேன். அந்த காலத்துல வச்சிருக்காரு.
பலகையில இருந்த அச்சுகள் இருக்கா? நான் கொட்டன்னு தெரியல, கேள்விப்பட்டேன்.
இந்த அச்சுகள் இருந்தா அந்த பூக்கள் மாதிரி
கொட்டு.
ஓ, பூக்கள் மாதிரி
ஓ,
டிசைனுகளை கீறி இருப்பார்கள்.
கோடு கோடு
அது
அதுல ஆஹ் அது
அப்படி அந்த ஒரு பலகையில பதிஞ்சு வச்சிருக்கேன்.
அதுல பலகையில இருக்கும்.
அச்சு அச்சு பலகைன்னு சொல்வார்கள் அதுல.
அதுல
ஆஹ்
ம்.
ஆ
எங்க நாங்க எங்கட ஊர்ல இருக்குது அந்த பலகை, கொட்டு பலகை, கொட்டு பலகை.
அதுல வ- அந்த மாவை நாங்க வ- நாங்க ரொட்டிக்கு பிணைகிற மாதிரி
என்னன்னா உருண்டி போ உருண்டி போட்டு வச்சுட்டு அதுல வச்சு.
ஆஹ் வச்சுட்டு கையால ஒரு பக்கத்தால ரெண்டு பக்கம் உருட்டக்கூடாது, ஒரு பக்கத்தால விரலை நடுவுல வச்சு உருட்டணும்.
ம்.
ம்.
ஆஹ் உருட்டி போட்டு அதை சுடுறத கொட்டு பலகாரம்.
அதுக்கு பேர் கொட்டுவா? அதுக்கு பேர் கொட்டுவா?
ஆஹ் கொட்டு பலகாரம் என்று சொல்வார்கள்.
நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன் கொட்டு பலகாரம். ம்.
கொட்டு பலகாரம்.
நாங்க அச்சு பலகாரம் மட்டும் சொல்றோம் நாங்க.
ப- அது
நாங்கள் அச்சு
மற்றது இந்த கொடுக்கன் கொட்டுறதுன்னு சொல்றவன், நட்டுவாக்காளி கொடுக்கன் கொட்டுறதுன்னு சொல்றவங்க, அதுவும் சொல்றது.
ஓ, கொடுக்கணும். ம்.
அது கல்லு தான் இருக்கு.
தேனி தேனி கொட்டுறதையும் கொட்டுறன்னு சொல்றோம்.
நஞ்ச கொட்டணும்.
ஆமா ஆமா, தேநீர் கொட்டுறது.
தேள், தேள், தேனி, குளவி எல்லாம் கொட்டுற சமம் கொட்டுறது தானே, குடுக்கால கொட்டுறது.
ஆமா,
கொடுக்குன்னு சொல்றோம். அந்த சின்ன துண்டை கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
கொடுக்கு.
கொடுக்கு.
ஓ
கொடுக்காலம் கொட்டுறது இல்லை.
அந்த இடிக்கிற உரல் மர உரல் நல்லா கீழே போனாலும் கொட்டுக்குள்ள போயிட்டுது, உரல் நல்லா கொட்டுக்குள்ள போயிட்டுதுன்னு சொல்றது. எங்கண்ட இடங்கள்ல இந்த மொழி இருக்குது.
இல்ல அதுக்கு என்ன காரணம்?
நல்லா கீழே போனது இடங்களுக்கு.
அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இந்த எ- எங்கட பகுதிகளில் மரம் இருக்குதானே, அந்த த கிணறு ஏழு கொட்டு உள்ளுக்கு இறக்கித்தான் அந்த கிணத்தை தோண்டுவார்கள்.
ஓ
இப்ப யாழ்ப்பாணம் மாதிரி இல்ல, மணல் கூடின பகுதி கிழக்கு மாகாணம், ஆம், அப்ப அந்த மட்டக்களப்பு மாகாணம், அ- அந்த அப்படி எல்லா பக்கங்கள்லையும் கிணற ஒரு ஒரு கொட்டை மூ தோண்டிட்டு திருப்பி மூடுறது.
ஓ
அப்படி ஏழு கொட்டுக்கள் இறக்கி போட்டு உள்ளுக்கு ஒரு ஆள் இறங்கி அந்த மண்ணை தோண்டி எடுக்கிற அது அ- அது கொட்டுக்கு அந்த இதை நாங்க இந்த கட்டுக்கிணறுன்னு சொல்றது. கொட்டு கிணறு மரத்துல மர பெரிய மரங்கள் எடுத்து இப்படி கொட்டு மாதிரி செய்து அதை பூமிக்குள்ள அதுக்கு சின்ன பகுதி வரும், அது விரிவில்லை. அது ஆ அந்த சின்ன ஒடுக்கமான கிணறுகள். அந்த அதுவும் கொட்டை இறக்கி இப்படி மண்ணால கட்டுற மாதிரி கொட்டு மாதிரி செய்து அது ஆறு கொட்டு கிணறு பூமிக்குள்ள இறக்கித்தான் அந்த தண்ணியை தோண்டுவார்கள். அ- அதுவே கொட்டு கிணறுன்னு சொல்வார்கள். மரத்தால செய்யற கிணறை கொட்டு கிணறுன்னு சொல்றேன். இப்ப நாம இந்த ப- அடிபைப்பு அடிக்கிற மாதிரி அப்படி பூமிக்கு நிலம் மட்டம் வரையும் அந்த தண்ணி மட்டம் வரையும் அந்த கொட்டை இறக்க வேண்டும்.
ம் சரி
இறக்கி திருப்பி உள்ளுக்கு ஒரு ஆள் ஏறி தோண்டுவார்கள் அதை அந்த மணல்.
சரியா இருக்கிற கிணறு.
அதுதான் எங்கட பகுதிகளில் இருக்கிற கிணறுகள்.
சரி, நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது நாளுக்கான பாம்பு பொருட்சொல் ஆன கொட்டு கொட்டு. நன்றி வணக்கம். தினக்கவி வருகின்றது. அதனைத் தொடர்ந்து கேள்விக்கணைகள் இடம்பெற்றுக் கொள்ளும். தொடர்ந்து வஜிதாவின் நிகழ்வு இடம்பெற்றுக் கொள்ளும். தினக்கவி வாங்க, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் கவி வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி பதினான்கு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. காலையின் பூபாலம். கரையும் குருவிகள் குரலினில் இனிமை, கதிரவன் வரவினில் கரையுதே கருமை. விண்ணிலே தவழும் நீலத்தின் செழுமை, நித்திரை விலக்கியே எழுந்திடும் மகிமை. விண்ணிலே தவழும் நீலத்தின் செழுமை, நித்திரை விலக்கியே எழுந்திடும் மகிமை. பூக்களின் மலர்விலே மணங்களின் உதயம், பூக்களின் மலர்விலே மணங்களின் உதயம். தேக்கிடும் துயரங்கள் தொலைவாகும் பயணம். வீதிகள் தோறுமே ஆளரவம் முறைப்பாடு, ஆங்காங்கே அசையும் மந்தை இனம் கூப்பாடு. வீதிகள் தோறுமே ஆளரவம் முறைப்பாடு, ஆங்காங்கே அசையும் மந்தை இனம் கூப்பாடு. காற்றின் வீச்சிலே தொலைவாகும் சருகுகள், நிரந்தர கடமைகள் விழிக்கச் சொல்லுமே அருகிலே. தினமும் தோன்றுமே விடியலே நன்னாளாம், தினமும் தோன்றுமே விடியலே நன்னாளாம். நமக்கெல்லாம் வாழ்வளிக்கும் புத்தம் புது நாளாம், நமக்கெல்லாம் வாழ்வளிக்கும் புத்தம் புது நாளாம். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து தியானேஷ். தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமை உரியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஆக்கமாகும். ஆளுமை. மனிதனின் ஆரோக்கியமானது ஆளுமை. ஆண் பெண் இருபாலாரையும் வாழ வைக்கும். அழகு பொழிந்த கவர்ச்சியான ஆளுமை கவனம் செலுத்துவோர் பலர். மொட்டு விரிந்த மலரின் அழகில் பெண்கள் க கவனம் செய்வது உண்மை. ஆளுமை கவர்ச்சி உடலில் அல்ல, உள்ளத்தில் தான் அரும்புகின்றது அரும்புகின்றது. அன்பும் அரவணைப்பும் கொண்டு மனம் மாறும்போது இனி ஆளுமை உதயமாகின்றது. இனியதை பேசி இதயத்தில் இன்புறவே உள்ளதை உள்ளவாறு உணர்ந்திட வேண்டும். மன்னிக்கும் மன்னிக்கும் மனப்பாங்கு மனதில் மகத்துவம் மிக்கதாக விளங்கும். தின் திண்மைக்கு பதிலாக நன்மை வீசி நாம் எம் ஆளுமையை வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே, nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் பாமுக தினக்கவி நூற்றி எழுபத்தி நாலு. தண்ணீர். தண்ணீர். காலமும் வாய்ப்பும் பொன் போன்றது, தன்மை நிறை தண்ணீரோ கண் போன்றது. காலமும் வாய்ப்பும் பொன் போன்றது, தன்மை நிறை தண்ணீரோ கண் போன்றது. மனிதர்க்கு மட்டுமன்றி அனைத்துயிர்க்கும் ஆதாரமாய், மனிதர்க்கு மட்டுமன்றி அனைத்துயிர்க்கும் ஆதாரமாய், நிறம் மணம் ஏதுமற்ற அபூர்வமானதுமாய், நிறம் மணம் ஏதுமற்ற அபூர்வமானதுமாய். நாகரிகமற்ற காலத்திலே ஆற்றோடு நீரோடு ஆற்று நீரோடு முன்னோர் உறவாட, நாகரிகமற்ற காலத்திலே ஆற்று நீரோடு முன்னோர் உறவாட, பெற்றோர் கிணறு வெட்டி நீரல்ல, பெற்றோர் கிணறு வெட்டி நீரல்ல. தொட்டியில் நீர் சேர்த்து பிள்ளை விளையாட, தொட்டியில் நீர் சேர்த்து பிள்ளை விளையாட, போத்தல் நீரை காசுக்கு வாங்கி பருகுகின்றான் பேரன், போத்தல் நீரை காசுக்கு வாங்கி பருகுகின்றான் பேரன். வருங்கால சந்ததியின் பாடு, வருங்கால சந்ததியின் பாடு, ஆயிரம் அடிக்கு குழாய் பதித்து, ஆயிரம் அடிக்கு குழாய் பதித்து வருகின்ற நீருக்காய் காத்திருந்து, வருகின்ற நீருக்காய் காத்திருந்து நீரெடுக்கும் நாகரீக பண்பாடு இதுதானோ? வருகின்ற நீருக்காய் காத்திருந்து நீரெடுக்கும் நாகரீக பண்பாடு இதுதானோ? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுப்பை கொடுங்கோ.
ஆஹ் வணக்கம் வாணி. காலையில் பூபாலம் சிவதர்சினி அவர்கள் காலை காட்சியை மிக அழகாக மனக்கண் முன் கொண்டு வந்திருந்தார். வாழ்த்துக்கள். தியானதேசன் அவர்கள் ஆளுமை பற்றி, ஒவ்வொருவருடைய ஆளுமை எல்லாவற்றிலும் மன துணிவான ஆளுமை தான் போற்றத்தக்கதாக இருக்க இருக்கும் என்ற கொண்டு வந்திருந்தார். மற்ற நேவிஸ் பிளிப்ஸ் அவர்கள் தண்ணீரை பற்றி கொண்டு வந்திருந்தார். என்னென்னது தண்ணி ஆயிரம், எனக்கு அது விளங்கவில்லை. அது என்னது ஆயிரம் அடி
ஆயிரம் அடிக்கு அந்த தண்ணீர் இப்ப குழாய் கிணறு பதிக்கிறாங்க தானே, குழாய் கிணறு இப்ப
ஓ ஓ ஓ, அது ஆயிரம் அடியா?
குழாய் அப்படித்தான் வைக்கிறாங்க. நிறைய நிறைய குழாய் பதிப்பாங்க கீழே விட்டு.
இல்ல, இங்கேயும் குழாய் கிணறு நான் ச- சில பேர் வீட்டு அதில் வைத்திருக்கிறார்கள். நான் நீங்கள் ஆயிரம் அடி என்றால் அவ்வளவுக்காண்டு யோசித்தேன்.
அவ்வளவுக்கு பதி பதிக்கிறாங்க தண்ணீர் பதி. அது எத்தனை நான் பார்த்திருந்தேன் பார்த்திருந்தேன் ஒரு ஒரு
ஆ சரி சரி. நான் இன்றுதான் கேள்விப்படுகிறேன் உண்மையாக ஆயிரம் அடி அளவில் படிக்கிறார்கள். நிறைந்த சிறப்பான கவிதை. வாழ்த்துக்கள் வாணி, உங்கள் பணிக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ செல்வி அக்கா வணக்கம், வாங்க. கேட்டதை உள்வாங்கியதை கூறுங்கள்.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நானும் அஹ், கவிதை மூவருடையதும் கேட்டுக்கொண்டேன். அஹ், ஆயிரம் அடி குழாய்கிணறு அடிக்கிறன்றது சாத்தியப்படுமா?
அதான் எனக்கும் தெரியவில்லை செல்வி.
தெரியல. நான் பார்க்கிறேன்.
நூ- நூ- இல்ல நூறு அடி தான் அடி அப்படிதான் குறைஞ்சது நூறு அடி அடிக்கலாம்.
எத்தனை எத்தனை அடி? நூ- நூறு அடி.
நூறு அடிக்காது.
நூறு அடி எத்தனை மீட்டர் வரும்?
ஆஹ் தெரியல, பார்க்க வேணும்.
நூறு.
என்றால் நாங்களே அறுபது அடி தான் அடிக்க நாங்கள்.
அது அது வீடுகள்ல அடிக்கிற அடி அப்படி இந்த குழாய் கிணறு பதிக்கிறான்னு சொல்வார்கள்.
ஆ, குழாய் கிணறு அப்படி அந்த அளவு அறுபது எழுபது எண்பது ஆயிரம் அடிக்கு அடிக்க சிலவெல்லாம் பெரிய ந- அவ-
பெரிய பொது அதனால பெரிய பார்க்கிறேன். இல்ல அது நான் ஆயிரம் ஆயிரத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆயிரத்துக்கு நான் அந்த கவிதைக்காக எழுதியிருந்தா பாப்பேன். நான் தேடி
ஆயி- ஆயிரம் மீட்டர் ரெண்டு எடுத்து எடுத்துருக்கிறீங்களோ தெரியல. அப்படி என்று ஓ, அப்படி எடுத்து அது தெரியல, பாப்போம் இருக்கா பாப்போம்.
ஆயிரம் மீட்டர் இருந்தா ஆயிரம் மீட்டர் தெரியல. ஆஹ் இல்ல தேடி பார்க்கணும், நானும் தேடி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா, அதான் அப்படி அது வ- சாத்தியப்படாதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, சொல்லி அது அந்த ஆயிரத்தை நானும் ஆயிரத்துக்கு நானும் அஹ், மன்னிப்பு கோரிக்கொள்கிறேன். என்னன்னு சொன்னா நான்
இல்ல இல்ல இல்ல, அது அப்படியெல்லாம் தேவையில்லை.
இல்ல இல்ல சீ, இல்ல இல்ல இல்ல
அது ஒருக்கா பாக்குறது.
அப்படி ஒன்றும் இல்ல. ஒருக்கா பார்க்க பார்த்தா தெரியும் தானே.
ஆ பாக்குறது.
ஏனென்றால் ஒரு அளவுக்கு அதென்றா ஒரு நூறு ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
ம்.
நூறு அடி சொன்னா
என்றால் இந்தி இந்தியாவில எல்லாம் கூடுதலாக பெரிய இதுகள் எல்லாம் அடிச்சு அந்த குழா கிணறு குழிகள் எல்லாம் பாரு.
இப்ப குழாய் கிணறுகள்லாம் பத்து குழாய் கிணறுகள் ஆயிரம் அடி என்றா கிட்டத்தட்ட வரும்.
ஆனால் ஆயிரம் அது அ- அதுதானே, அது தெரியாது.
ஆயிரம் சொல்லும்போது இப்ப மூன்று அடி ஒரு யார், மூன்று அடி ஒரு யாருன்னா மூன்று அடி ஒரு யார்.
அதான் ஆமா, ஆக்களுக்கு இந்த ஆட்கான பாருங்க, தேடி பார்ப்போம்,
பரவாயில்ல, பாருங்க. ம் ம்.
ஓ,
தேடி பார்ப்போம். மிக மிக சிறப்பா இருந்தது.
கண்டிப்பாக.
மூவருக்குமே வாழ்த்துக்கள்.
ஆமாம். ஆஹ் நானும் காலை இந்த கவிதைகள் காலை நிகழ்ச்சிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். கவிதைகளும் கவிதைகள் பூவாளம், காலையில் பூவாளம் என்று சொல்லி நானும் அதை நான் கா- அதைத்தான் இன்றைக்கு கவிதையாக எழுத நினைத்திருந்தேன்.
ஆ.
அந்த சிவதர்சினி அதை கொண்டு வந்தாங்க. ஏன்னா நான் காலையில வெளியில போயிட்டு வந்தேன். காலையில ஆறு ஆறரைக்கு வந்தேன் வெளியில. அப்புறம் அதுல போய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது எனக்கு அந்த காலை நிகழ்ச்சி வந்து குருவிகள் பறந்து வந்தது. அந்த அந்த சத்தமெல்லாம் கேட்டது. அப்ப நல்ல அழகான காலை பொழுது, மிகவும் ரம்மியமாக இருந்தது அந்த காலை பொழுது. அது கவிதையாக எழுதலாம் என்று நினைத்தேன். அது நான் பிறகு இன்னொரு நாளை கொண்டு வர முடியாது. பூவாளம் நல்ல அழகாக இருந்தது கவிதை. ஆளுமை பற்றி தியாக்காவும் கூறியிருந்தார்கள். அஹ் இந்த கண்ணீர் கவிதையும் எழுதியிருந்தேன். பிழையாக இருந்தால் நான் தேடி பார்க்கிறேன். ஆயிரம் மொழி என்றது பிழையாக இருந்தால் தேடி பார்க்கிறேன். கவிதை தானே, கவிதையே பொய் தானே.
ம்.
அந்த கொ- கொட்டு என்று சொல்லியிருந்தீங்கள் தானே, அந்த இதில் எனக்கு சில பேர்ட்ட இது கேட்க முடியவில்லை. கொட்டு வாத்தியம் என்றும் ஒன்று இருக்காங்க. என்ன கொட்டு வாத்தியம்
கொட்டு வாத்தியம், கொட்டு மேளம் கொட்டுறதுன்னு சொல்லுவார்கள். கொட்டு வாத்தியம் என்று
அது இல்ல இல்ல, அது மேளம் கொட்டுறது வேற. இல்ல கொட்டு வாத்தியம் அந்த ஒன்று ஒன்று சொல்லுவார்கள்.
கொட்டுற ஒரு வாத்தியமா
எனக்கு அது தெரியல வடிவா.
கொட்டுறது என்னன்னு சொல்லி ஆஹ் பார்க்கணும்.
ஆஹ் தெரியல.
சரியா,
கரு அந்த கருவியில சொல்லுவார்கள்.
வணக் வணக்கம் வாணி.
வணக்கம். பாருங்கண்ணா.
ஆஹ் நானும் மூன்று கவிதைகளையும் கேட்டேன். ஆம், ஆஹ் சிறப்பாக இருந்தது மூன்று கவிதைகளும். ஐயோ, என் வீட்டு சின்னதுண்டு.
அது தேவையானதோட கொடுங்க பிள்ளைக்கு.
மூன்று அவர் கவிதை வாசிக்கிறார்.
ம்
உம் மூன்று கவிதைகளும் மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆம், அந்த சிவதரசினோட கவிதையும் அந்த காலை நேரத்தை பற்றி வந்திருந்தது. செஞ்சியாக்கட ஆளுமை பற்றி அழகாக சொல்லியிருந்தார். மூன்றாவது அந்த தண்ணீரை பற்றி சொல்லியிருந்தார். எனக்கு பிடித்த வரிகளாக அந்த தண்ணீர்ல அந்த இவ போத்தல் தண்ணியை நாங்க அடைச்சி கிணத்தெல்லாம் மூடி போட்டு போத்தல் தண்ணியை வாங்குறோம். அது அதை நாங்க யோசிக்க வேண்டும். ஆம், மூன்று நாளைக்கும் ரெண்டு நாள் தான் வச்சிருக்கலாம் ஒரு போத்தல் தண்ணியை உடைச்ச முடிச்சுன்னா அதை அதை குடிச்சிட்டு கூட நோய் வாய்ப்படுறாங்க. அந்த அந்த தண்ணியை ஊத்த அந்த விலை கொடுத்து வாங்கிட்டோமே ஊத்தக்கூடாதுன்னு சொல்லி குடிச்சிட்டே நோய் வாய்ப்படுறாங்க. இப்ப எவ்வளவு நாங்க அந்த பழமைகளை இழந்துட்டு புதுமைகளாக இருக்கிறோம். புதுமைக்குள்ள வந்து நோயைத்தான் படுறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆளுமையும் மிகவும் சிறப்பாக இருந்ததுக்கு அந்த கவிதை எழுதின கவிஞரே ஒரு ஆளுமை உள்ள பெண் தான், அது மிகவும் சிறப்பா இருந்தது. அடுத்தது அந்த சிவதர்சினிட கவிதை அந்த காலை நேரத்தை பற்றி பூபாலம் அந்த அது அந்த பூக்கள் விரி அழகாக அந்த காலை நேரத்தை கொண்டு வந்திருந்தார். அவைக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்து கொண்ட மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாணி நானும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். நான் எனது நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றேன்.
நன்றியா. உங்களோட நிகழ்ச்சிக்கு ஓடி வாங்க பிள்ளை, நித்திராயிட்டு ஓடி வாங்க.
சுயநங்காலமாக அழுது கொண்டு இரு வருகின்றேன் வருகிறேன்.
நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பங்கராஜ் பங்கராஜா வாங்க
வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி.
வாங்க ராஜா வாங்க.
நன்றி, வணக்கம். சரி, எல்லோரும் இணைஞ்சிட்டு தானே. அடுத்து நாங்கள் வெள்ளையாருக்குள்ளே செல்வோமா? பத்மினியர்களும் சொல்ல போகிறீங்களா?
என்ன சொல்லுவோம்?